அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நீங்க எப்ப ஹீரோ ஆவீங்க, எந்த விஷயத்துல ஜெயிப்பீங்க, எந்த இடத்துல எந்த நேரத்துல யார் மூலமாக ஜெயிப்பீங்க, ஹீரோ ஆவீங்க, அதே நேரத்துல எந்த விஷயத்துல நீங்க ஜீரோ ஆவீங்க, அதாவது தோல்வியை பெறுவீங்க, எந்த விஷயத்துல எந்த இடத்துல எந்த நேரத்துல யார் உங்களை ஜீரோ ஆக்குவாங்க, எந்த விஷயம் உங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கும், இதை நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் சொல்லக்கூடியது தான் இந்த பதிவு. பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியை பொறுத்த அளவு ராசி அதிபதி புதன் பகவான் புத்திக்கு காரகர். கல்வியிலும் கலையிலும் திறமை படைத்தவங்களாக நீங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு, அதுவும் உபய ராசியில பிறந்த உங்களுக்கு, உங்களுடைய ராசி இப்படி இருப்பதால பயணங்கள் வாழ்க்கையில அதிகமாக இருக்குங்க. இடமாற்றம் மற்றும் இரட்டை யோகம், இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு எப்பவுமே உண்டுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்துல எந்த விதத்துல எந்த துறையில தோல்வி கிடைக்கும், யாரால நீங்க ஜீரோ ஆக்கப்படுவீங்க, இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடலாம். உங்களுடைய ராசி அதிபதி புதன்க. அவரு மீன ராசியில நீசமடைகிறார். அப்ப மீன ராசியிலோ மீன லக்னத்திலேயோ பிறந்தவங்க உங்க கூட இருந்தா அவங்க மூலமாக உங்களுடைய வளர்ச்சி முயற்சி என்பது தடைப்பட்டு ஒண்ணுமில்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப அவங்களோட இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அவங்க கூட செய்யக்கூடிய முயற்சியில் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அதே போல மீன ராசிக்கு அதிபதி குருங்க. அப்ப குழந்தைகள் விஷயத்திலும் குழந்தை பாக்கிய விஷயத்திலும் தோல்வி ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக ஜீரோ ஆவதற்கு பெருத்த நஷ்டம் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் தங்க நகை, கார், வண்டி வாகனம் இந்த விஷயத்துல பெரு நஷ்டமோ அல்லது இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மிதுன ராசிக்கு ஏழாம் வீடான தனுசு ராசிக்கும் இதே குரு பகவான் தாங்க அதிபதி. அப்ப நட்பு விஷயத்திலும் வாழ்க்கை துணை விஷயத்திலும் உங்களுக்கு இழப்பு, தோல்வி இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றும் ஜவுளி மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட துறை, இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் பெருத்த நஷ்டத்தை, தோல்வியை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் கவனம் தேவை. சரி, இந்த புதன் பகவான் எங்க உச்சமடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 4ஆம் வீடான கன்னி ராசியில உச்சமடைகிறாருங்க. அப்ப கன்னி ராசியிலோ கன்னி லக்னத்திலேயோ பிறந்தவங்க உங்க உடன் இருந்தா அவங்கள பயன்படுத்திக்கோங்க. அவங்க மூலமாக பெரிய அளவு நன்மை கிடைக்குங்க. ஹீரோ ஆவதற்கு அவங்களுடைய உதவி தேவை. இப்ப எந்த விஷயத்துல ஜெயிப்பீங்க அப்படின்னு பார்த்தோம்னா பதவி, தலைமை பொறுப்பு எந்த விஷயத்துல கிடைக்கும், கல்வித்துறை, ஆசிரிய பணி, உடன் பணியாற்றவர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு business மற்றும் காமர்ஸ், ட்ரேடிங் தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் நிறைய கிடைக்குங்க. கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய இடம், ஆடிட்டிங் துறை, நீதித்துறை, பேங்க்கு, நிதித்துறை, இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க லாபத்தை அதிகமாக பெறுவீங்க. அப்ப இது சம்பந்தப்பட்ட தொழில் வேலை அமைஞ்சா அது ரொம்பவே நல்லதுங்க. அதுல வெற்றி என்பது கிடைக்கும். கருவூலத்துல வேலை பார்க்கறது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வேலை பார்க்கறது மற்றும் உள்ளாட்சித்துறை அலுவலகங்கள்ல வேலை பார்க்கறது. சுருக்கமாக சொன்னா உங்க வேலை பேனா, கணக்கு வழக்கு, ரெஜிஸ்டர் சம்பந்தமாக இருந்தா அதை கையில எடுத்து செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிங்கிறது, லாபம்ங்கிறதும் இருக்குங்க. கார் வண்டி வாகன வியாபாரம் செய்யக்கூடாதுங்க. ஆனால் காரோட spare parts, car mechanical service, இந்த மாதிரியான துறைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் ஈடுபட்டு லாபம் பெறக்கூடும். அப்போ கன்னி ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு நட்பாக உறவாக கிடைச்சா அவங்கள கை நழுவ விட்டுடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. அவங்க மூலமாக லாபம், வெற்றி, ராஜ யோகம் இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்குங்க. வெற்றிகள் கிடைப்பது உறுதி. சரி, இப்படி வெற்றிகள் கிடைப்பதற்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. நிறைய நன்மைகள் நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.